சார் நான் நல்லா படிச்சிருக்கேன், அக்கௌண்ட்ஸ்லாம் தெரியும், அதே மாதிரி எனக்கு cutting, checking, packing, production supervising பண்ணுறதெல்லாம் நல்லா தெரியும். ஆனால் நல்ல ஒரு கம்பெனி சொல்லுங்கள் சார், அங்கே போய் நான் ஒர்க் பண்ணணும், ஒரு சேஃப்டியான கம்பெனி சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எங்களுக்கு புரியுது, தெரியுது. இதோ பாருங்கள், சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. திருப்பூரில் பிரபல முன்னணி பனியன் உற்பத்தி நிறுவனம், ரொம்ப ஃபேமஸான ஒரு கம்பெனி, தரமான ஒரு நிறுவனம். அங்கே ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. நல்ல சேலரி கொடுத்துருவாங்க, தங்குமிடம் ஃப்ரீ, மெஸ் வசதி பண்ணி கொடுத்துருவாங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அனுபவம் இல்லைனாலும் நீங்கள் இன்டர்வியூவில் போய் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் நீங்கள் உங்களோட திறமைகளை காண்பிக்கும் பொழுது கண்டிப்பாக வேலை ரெடியாக இருக்குது. என்னென்ன ஒர்க் இருக்குன்னு நாங்கள் சொல்லிடுறோம், நோட் பண்ணிக்கங்க. அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ஸ் கேட்குறாங்க. அதாவது அக்கௌண்ட்ஸில் உதவியாளர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதாவது டேலியில் அதே மாதிரி 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அக்கௌண்ட்ஸ் பற்றி நல்ல ஒரு A to Z தெரிஞ்சிருக்கணும். உங்ககிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருவாங்க, நீங்கள் தான் எல்லாமே பார்த்துக்கணும். பெண்கள் தான் இந்த வேலைக்கு நிறைய பேர் வேணுங்கிறாங்க. செலக்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கும், சரிங்களா? அதேமாதிரி ப்ரொடக்ஷன் supervisor, அதாவது கட்டிங், செக்கிங், பேக்கிங். ஒரு உற்பத்தி நிறுவனத்தில் கட்டிங், செக்கிங், பேக்கிங் ரொம்ப முக்கியம். அது ப்ரொடக்ஷன் supervisor ஒர்க்கு தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஆண்கள் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. ப்ரொடக்ஷன் supervisor பணிக்கு கட்டிங் செக்ஷன், அதாவது பேக்கிங் செக்ஷன், கட்டிங் செக்ஷன் எல்லாத்துக்கும் ப்ரொடக்ஷன் supervisor கேட்குறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம், சரிங்களா? உங்களுக்கு கீழே இருக்கிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, 7598097979. தமிழில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 7598097979. எஸ், திருப்பூரில் பிரபல முன்னணி பனியன் உற்பத்தி நிறுவனம். அங்கே அக்கௌண்ட்ஸ் அசிஸ்டன்ஸ் கேட்குறாங்க, ப்ரொடக்ஷன் supervisor கேட்குறாங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். நீங்கள் ஃபோன் பண்ணி பகல் நேரத்தில் ஃபோன் பண்ணணும், அலுவலக நேரத்தில் ஃபோன் பண்ணணும், அன்டைமில் ஃபோன் பண்ணக்கூடாது. இரவு நேரத்தில் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு நீங்கள் டிஸ்டர்பன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஸோ பகலில் ஃபோன் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும், சரிங்களா? அருமையான வேலைவாய்ப்பு, உங்கள் கஷ்டங்கள்லாம் நீங்கிடும். வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும்போது டப்புன்னு பிடிச்சிக்கணும். கப்புன்னு பிடிச்சிக்கிட்டு அடுத்த லெவலுக்கு நீங்கள் மேலே போகிறதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் தான் உருவாக்கிக்கணும், சரிங்களா? எல்லா நேரத்துலையும் இறைவன் நேரில் வரமாட்டார். இது போன்ற விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு உதவி செய்ய வருவார். இயற்கையும் இறைவனும் உங்கள் கூட இருப்பாங்க. நல்லபடியாக வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. எங்கள் dollar city news சார்பாக நம்மளோட வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி அடுத்த வீடியோவில் எங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, என்னென்ன வீட்டில் இருந்து பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிற தகவலாம் வருது. உங்கள் மொபைலுக்கு அது ஃப்ரீயாக இலவசமாக வரணும்னா, தினமும் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. பெல் பட்டனை ஏன் கிளிக் பண்ண சொல்கிறோம்? நம்ம வீடியோ போடும்போது டக் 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 நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும், பார்த்துட்டே இருக்கலாம். அது மட்டும் இல்லை, வேலை தேடிட்டு இருக்கிறவங்க தோழர்கள், சகோதரிகள், நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் இல்லையா? உங்களை அவங்க மறக்க மாட்டாங்க, சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.